எல்லாருக்கும் வணக்கம். SVS50 TV சார்பாக நான் உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். இன்னைக்கு 9ஆம் தேதி மண்டே, செப்டம்பர் மாதம். நமக்கு சாமவேதக்காரர்களுக்கு ஆவணி வட்டம் முடிஞ்சிருச்சு. அதே சமயத்தில் உலகெங்கும் எங்கும், அதுவும் இந்துக்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அங்கே கொண்டாடப்படும் விநாயக சதுர்த்தி வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. ஒவ்வொரு தடவையும் இந்த விநாயகர் சதுர்த்தியும் போது ஒரு கான்ட்ரவர்சி வரும். இங்கே கரைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க, அங்கே கரைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. ஓரளவுக்கு நம்ம என்வாயர்மெண்ட்லையும் பார்க்கணும். கடல் இருக்குன்னா கடலில் கரைக்கிறாங்க, அதில் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இது வந்து நம்பிக்கை இருக்கிறவங்க அதை பற்றி பேசலாம், நம்பிக்கை இல்லாதவங்க அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனமே கிடையாது. அதனால் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மதத்துக்கும் ஒரு வழிபாட்டு முறை இருக்கிறது, அதை அவங்க சந்தோஷமாக கொண்டாடுறாங்க, அவ்வளோதான். அதை வந்து செக்யூலரிசம்ங்கிற பேரில் இதையே மட்டுமே கிண்டல் பண்ணுறதோ இதை பழிக்கிறதோ நியாயமான விஷயம் இல்லை அப்படிங்கிறது என் கருத்து. 2-3 நாளைக்கு முன்னாடி தமிழ்நாட்டிலேயே மகாவிஷ்ணுவுக்கு மிகப்பெரிய பிரச்சனை. அதாவது ஒரு கவர்மெண்ட் பள்ளிக்கூடத்தில் ஒரு கெஸ்ட் ஸ்பீக்கராக மகாவிஷ்ணுங்கிற ஒருத்தரை அழைத்திருக்கார். அவர் வந்து ஏதோ ஆன்மீகமான ஒரு சபை நடத்துகிறாரா இல்லை என்னன்னு தெரியல, அது வந்து அமைப்பான்னு என்னன்னு தெரியல. அது திருப்பூர் பக்கத்தில் இருக்குன்னு நினைக்கிறேன். அவர் வந்து பேசியிருக்காரு இங்கே மெட்ராஸில் பள்ளிக்கூடத்தில். நல்ல வரவேற்பெல்லாம் கொடுத்துருக்காங்க. அவர் என்னமோ கொஞ்சம் கொஞ்சமாக பேசி அப்படியே திடீர்னு ஃபுல்லாக ஒரு ஆன்மீகமாக பேசி வந்து நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண பாவம் தான் இந்த ஜென்மத்தில் ஏழையாக பிறக்கிறீங்க, உங்களுக்கு உடல் ஊனமுற்றவர்களாக வந்தீங்கன்னா அதுக்கு நீங்கள் போன ஜென்மத்தில் பண்ண பாவம், அது மாதிரி ஏதோ பேசியிருக்கார போல இருக்குது. அது மிக தவறான பேச்சு. ஏன்னா பள்ளிக்கூட மாணவ மாணவிகள்கிட்ட நம்ம என்ன பேசணும்? ஒழுக்கமாக இருங்க, தாய் தந்தை, கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர், இவர்களுக்கெல்லாம் நீங்கள் கொடுக்கக்கூடிய மரியாதை கடவுள்கிட்டேருந்து உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இப்படி தான் நம்ம சொல்லணுமே தவிர, அதை தவிர நீங்கள் முந்தின ஜென்மம், முற்பிறவி பிற்பிறவி, அது பாவம் புண்ணியம் அதெல்லாம் சொல்கிறதுக்கு பதிலாக சமுதாயத்தில் எல்லாரோடையும் இணக்கமாக இருக்கணும். அந்த மாதிரியான விஷயங்கள் பேசியிருந்தால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் இவர் கொஞ்சம் ஏகே அது ஆர்வ கோளாறு, கொஞ்சம் அளவு கடந்து பேசிட்டார். அவர் பேசும்போது அந்த டோன்லாம் பார்த்தா எனக்கு நித்யானந்த சுவாமிகள் பேசுகிற மாதிரியே ஒரு இது.
அது அந்த இங்கிலீஷும் தமிழும் கலந்து கட்டி பேசக்கூடிய ஒரு விஷயம். யங்ஸ்டர் தான் அவர். ஆனால் அதில் வந்து மாற்றுத்திறனாளி ஒரு ஆசிரியர் வந்து அவர் அப்செட் ஆகிட்டார். நீங்கள் என்னத்துக்கு அப்படி பேசுகிறீங்க அப்படின்னு அவர் கேட்டால், உடனே மற்றவங்க அவங்கள அடக்க போகும்போது இவரை பேசினா என்ன, நான் என்ன தப்பாக பேசிட்டேன் அப்படிங்கிற மாதிரி பேசி பெரிய பிரச்சனையாகி தமிழக அரசு இனிமேல் இந்த மாதிரியாக இப்போ கவர்மெண்ட் ஸ்கூலில் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வைக்கக்கூடாதுங்கிற மாதிரி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காங்க. நியாயமான ஒரு விஷயந்தான். ஏனென்றால் ஒரு தனியார் பள்ளிக்கூடம் இருக்குது. இப்போ இதுவே RSS நடத்துகிற பள்ளிக்கூடம்னு வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே ஒருத்தர் வராரு, பேச கூப்பிட்றாங்க. அவர் திடீர்னு வந்து பெரியாருடைய கொள்கைகளை பேசினா அவங்க ஒத்துப்பாங்களா? அதே போல் தமிழக அரசனுடைய அவங்களுக்கு ஒரு சில வழிமுறைகள் வச்சுருக்காங்க. அவங்களுக்குன்னு ஒரு கொள்கை, இது பெரியார் மண், இது வந்து திராவிட மண், அதே சமயத்தில் என்ன சொல்கிறது, மூட நம்பிக்கைகளுக்கு எதிரானது. அதில் நிறைய வித்தியாசம், எது நம்பிக்கை எது மூட நம்பிக்கை, அது அடுத்தது. எனக்கு பிடிக்கலன்னா அது மூட நம்பிக்கை, எனக்கு பிடிச்சா அது நம்பிக்கை, அவ்வளோதான். இது சாதாரணமான ஒரு விஷயம். இது இருக்குது. அதை தெரிந்து கொண்டு நாம் எந்த இடத்துக்கு போய் பேசுகிறோமோ, நம்மளை ஒருத்தன் அழைக்கிறாங்கன்னா அழைச்சவங்களுக்கு இடைஞ்சல் வராத மாதிரி பேசணுங்கிற ஒரு அடிப்படையான ஒரு புரிதல் இருக்கணும். யார் நம்மளை கூப்பிட்றாங்களோ அவங்க அந்த பேண்டு கிண்டெல்லாம் வச்சு குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு பூ போட சொல்லி எல்லாம் பண்ணுறாங்க. ஆனால் எது எந்த இடத்துல சரியாக இருக்கோ அது அங்கே தான் இருக்கும். அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அன்றைக்கி கபாலி கோயிலில் யாரோ ஒரு முஸ்லீம் லேடி அங்கே போய் அந்த தொழுகை பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னா அது பெரிய விஷயமா எடுத்துட்டு அவங்களுக்கும் கடவுளை நோக்கி தானே பண்ணாங்க. ஆனால் இதையே இந்து கடவுளை கும்பிட்ற இடத்துல பண்ணுறாங்கன்னு இவங்க கேட்குறாங்க. அப்போது இதை கேட்கும்போது அப்போ இந்த கேள்வி வருது, அரசாங்க பள்ளிக்கூடங்கிறது எல்லாருக்கும் பொதுவான ஒரு இடத்துல நீ எதற்காக ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆன்மீக விஷயத்தை பேசுகிறேங்கிறது நியாயமான விஷயம்தான். உடனே இதை வந்து மரியாதை அரசியலாக்கி இதை எப்படி அளவு பண்ணாங்க, இது வச்சு இவங்க சங்கி உள்ளே பூந்துட்டாங்க, அவங்க வந்துட்டாங்க, இதெல்லாம் பேசுறது அரசியல். ஏன்னா இன்னைக்கு அந்த விஷயம் நடக்கும்போது வேற எதுவும் பிரேக்கிங் நியூஸ் இல்லாத ஒரு காரணத்தினால, ஏன்னா கோட்டு படமும் அதுக்கு முதல் நாளே ரிலீஸ் ஆயிடுச்சு. அதற்காக சொல்கிறேன். இப்போ அழைக்க நம்மளை வந்து ஒருத்தர் அழைக்கிறாங்கன்னா அங்கே வந்து நம்மளால் இடைஞ்சல் இல்லாமல் இருக்கணும். யார் அழைச்சாங்களோ அவங்களையே மாட்டி விடுற மாதிரி பண்ணி இப்போ அந்த ஹெட்மாஸ்டரை மாற்றிட்டாங்க. ஆமாம், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் அவன் மாற்றக்கூடாதுன்னு மற்ற டீச்சர்ஸ்லாம் சொல்கிறாங்க. ஒருவேளை மன்னிச்சு விட்டாலும் விடலாம். ஏனென்றால் அந்த ஹெட்மாஸ்டருக்கும் ஆக்சுவலி ஹெட்மிஸ்டர்ஸ் அவங்க பிரின்சிபல் அவங்களுக்கும் அந்த அழைத்தவருக்கும் என்ன சம்பந்தம் அதெல்லாம் ஒன்றுமே இருக்கிற மாதிரி தெரியல. அவங்க மோட்டிவேஷனுங்கிறாங்க. மோட்டிவேஷன்னா என்ன பண்ணணும்? பரீட்சைக்கு எப்படி படிக்கணும்? நீ வந்து ராத்திரி ரொம்ப நேரம் கண்முழிச்சு படிக்கிறத விட ஏர்லி மார்னிங் எழுந்து படித்தா மனசில் தங்கும். ஒரு தடவை எழுதி எழுதி பார்த்தா இன்னும் நிறைய அந்த மாதிரி தானே பேசணும். அதை விட்டுட்டு பூர்வ ஜென்மம் இதெல்லாம் சொல்லி விட்டலாச்சாரியார் கதை மாதிரி இதெல்லாம் சொல்லுவாங்க. எனக்கு எல்லாத்துலேயும் நம்பிக்கை இருக்குது. என் நம்பிக்கை எல்லாத்தையும் கொண்டு போய் இன்னொருத்தர் தலைமையில் நான் திணிக்கக்கூடாது. அதுவும் அடுத்த தலைமுறை குழந்தைகள் ரொம்ப அவங்களுக்கு சென்சிட்டிவானவங்க. அவங்கள நீங்கள் நினச்சிக்கோங்க, அம்மாவை நினச்சிக்கோங்க, இவங்களை நினச்சிக்கோங்க, அவங்க எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு சொன்னால் குழந்தைங்களாம் ஓன்னு அழுகுதுங்க. பள்ளிக்கூடத்துக்கு குழந்தைங்களை அனுப்புறதுக்கு ஓன்னு அழறதுக்கா? தப்பு. குழந்தைங்களை சென்சிட்டிவ், பூ மாதிரி, அதுங்களை போய் அப்படியே ப்ரெஷர் பண்ணி அவங்கள அழ விட்றேன், அப்படியே அழுதுட்டாங்க. என்னத்துக்கு குழந்தைங்க அழுது என்ன பண்ண போகிறீங்க? மேக்ஸிமம் என்ன 10th வரைக்கும் படிக்கட்டுமே, 10th ஸ்டாண்டர்டாக இருக்கட்டுமே. எவ்வளோ வயசு? 14 வயசு இருக்குமா? 14 வயசுக்கு ஒரு பொண்ணு குழந்தைங்களை அழ வைக்கிறதுல என்ன சந்தோஷம் இருக்குது? அதெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாது. உடனே நான் சொன்னோன்னே நான் எங்கேயாவது அறிவாளி அடிமை அப்படின்னு ஏதாவது சொல்லுவாங்க. சொல்கிறவன் சொல்லிட்டு போட்டோம். பட் இது என்னுடைய கருத்து. இன்றைக்கி வந்து திரைப்பயணத்தில் வந்து கந்தா கடம்பா கதிர் வேலா, அது ஏன் பிரித்து சொல்கிறேன்னா, நான் வந்து அந்த கந்தா அந்த பிரபு, அப்புறம் வந்து கடம்பா நான், கதிர் வந்து விவேக்கு, வேளான் வந்து நம்ம வடிவேல், 4 பேர். இதில் பூவா தலையாக பார்த்துருப்பீங்க, சவாலே சமாளியெல்லாம் பார்த்துருப்பீங்க. கிட்டத்தட்ட அந்த மாதிரியான ஒரு கதை. எப்போவுமே ஸ்ட்ரிக்டாக ஏமாற்றக்கூடிய ஒரு அம்மாவா லதா, எம்ஜிஆர் பட புகழ் லதா. அவங்களுக்கு ஒரு சகுனி மாதிரியான ஒரு மேனேஜர் வெண்ணிறாடை மூர்த்தி. அப்புறம் இதில் வந்து என்னுடைய பேர் வந்து கோவை சரளா, பிரபுவுடைய பேர் ரோஜா, அப்புறம் விவேக்குக்கு பேர் வந்து நிரோஷா. இந்த படத்தில் தான் டைரக்டர் சொன்னேன், சார் நிரோஷாவை கொஞ்சம் இந்த மாதிரி காமெடி படத்தில் கொண்டு வந்தால் நல்லா இருக்குமே சார் அப்படின்னு சொன்னேன். அப்போது தான் அந்த நிரோஷாவும் அதை அக்செப்ட் பண்ணாங்க. வந்தது. ஆஸ் யூஷுவல் ஃபோட்டோகிராஃபி டைரக்டர் வந்து NK Viswanathan, business வந்து கருமாரி கந்தசாமி, ப்ரொடக்ஷன் ஜே துரை, கதை திரைக்கதை இயக்கம் வந்து டைரக்டர் ராமநாராயணன், அவர் 101வது படம். அப்புறம் புகழ்மணி தான் வசனம். இது வந்து ஒரு இதெல்லாமே டக்கு டக்குன்னு ஒரு 20 நாளில் எடுக்கிற படம். ஓரளவுக்கு அபோவ் ஆவரேஜாக போன படம் இது. அது வந்து நம்மளை பொறுத்த வரைக்கும் ராமநாராயணன் படத்தில் என்னென்னா இம்ப்ரவைசேஷனுக்கு ஏகப்பட்ட ஸ்கோப் இருக்கும். அதே சமயத்தில் என்ன உண்டோ அந்த அளவு, அதுக்கும் மேலே ஆக்டர்ஸ்லாம் கொஞ்சம் உணர்ச்சி வசப்பட்டு பரவாயில்ல நடித்தா டக்குன்னு வேற ஒருத்தருக்கு ஒரு க்ளோஸ்அப் எடுத்துருவார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த உணர்ச்சி வசப்பட்டு பேசினவங்க இடம் கட் ஆகிடும்னு அர்த்தம்.
அவர் க்ளோஸ்அப் எடுக்கும்போதே நான் கேட்பேன், என்ன சார் க்ளோஸ்அப் தானே அப்படிம்பேன். ஆமாம் அப்படிம்பார். அதை மாதிரி கரெக்டாக அது வந்து பண்ணுவோம். ஏன்னா இம்ப்ரவைஸ் பண்ணலான்னா எவ்வளோ வேணால் பண்ணிட்டு போன்னு சொல்ல முடியாது. அது நல்லா இருக்கணும் இல்லையா? நல்லா இருந்தாலும் ஓரளவுக்கு தானே இருக்கணும். அதுக்காக சொல்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இந்த கந்தா கடம்பா கதிர்வேலா. அப்புறம் இன்னொரு விஷயம், வழக்கமாக சொல்கிற மாதிரி தான், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆனால் இது நான் இப்போ சொல்கிறது வந்து என்னுடைய டாக்டருடைய சேனல் வாய்ஸ் ஆஃப் அனு, அந்த சேனலுக்கு நீங்கள் பண்ணுங்கள். ஏன்னா அவ வந்து நிறைய விஷயங்கள் கதையின் காரணம் அப்படின்னு வர வாரம் அதை சொல்லிட்டு வராங்க. அப்புறம் அதுக்கு முன்னாடி வந்து நம்முடைய சாய் சத்சரித்ராவை இங்கிலீஷில் ஒவ்வொரு சாப்டரையும் படிச்சுட்டு வந்திருக்காங்க. அப்புறம் ராமாயணம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நிறைய பண்ணியிருக்காங்க. நிறையா அதில் சாய் சாங்ஸு அதெல்லாம் பண்ணியிருக்காங்க. பண்ணி பாருங்களேன், ஒரு சேனலில் பாருங்கள், பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா she is in USA. அவர் நான் சொல்லுவேன், நீ எவ்வளோ பேர் பார்க்குறாங்கங்கிறது முக்கியம் இல்லை, பார்க்குறவங்களுக்கு நீ பண்ணினது பிடிச்சிருக்கணும், அதுதான் ரொம்ப முக்கியம். உன்னுடைய கண்டென்ட் வேல்யூ அதுதான் அப்படின்னு சொல்லுவேன். நானே இப்போ 96 எபிசோடு பண்ணிட்டான் இந்த இதில் கதையின் காரணம். ஒரு குட்டி கதை சொல்லி அதில் ஆனால் நம்ம என்ன கற்றுக்குறோம், நான் என்ன கற்றுக்கிறேங்கிறத அவ சொல்லி, நீங்கள் என்ன கற்றுக்கிட்டீங்கிறதையும் சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். நான் ரொம்ப சொல்கிறதுக்கு பதிலாக, but I feel proud of my daughter. ஒவ்வொருத்தரும் பையன் சினிமாவில் நடிக்கிறான், அவன் ஒரு டிஃப்ரெண்ட்டு, அவனுக்கு நிறையா ஒரு ஆர்டிஸ்டிக் டேலண்ட்ஸ்லாம் இருக்குது. அந்த மாதிரி இவ்வளோ she's a very good singer. அவள் சிங்கராக இருக்கிறது ஒரு பெரிய ஆச்சரியமே கிடையாது. மிக பிரபலமான இசையமைப்பாளர் ஜி ராமநாதனுடைய கிரேட் கிராண்ட் டாட்டர் அவர், அதாவது பேத்தியினுடைய பெண். அதனால் அவள் பாடுறதுல ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அதான் என் பொண்ணாக இருந்து பாடுறதுனா தான் ஆச்சரியப்படணும். டைலாக் பேசுறதுக்கு மேலே எதுக்கு இவ பாடுறா அப்படிம்பாங்க. பாருங்கள், voice of Anu YouTube channel. Okay, அடுத்தது ஜோக்ஸ் பார்த்துடலாமா? ஜோக்ஸ் விழாவில் தலைவர் மரம் நட்டதும் பின்னாடியே ஒருத்தர் பிடுங்கி இருக்கிறார். யாரு அது? அடுத்த ஊரில் நடனமா? இவரோட அசிஸ்டன்ட் தான், PC Raghu, Villupuram. வெளிநாடு சுற்றுலா போன தலைவர் மானத்தை வாங்கிட்டாரே, எப்படி? அந்த நாட்டில் ஓட்டுக்கு எவ்வளோ பணம் தராங்க அப்படின்னு போய் ஜனங்க கிட்ட கேட்டிருக்காரு. கே மாரிமுத்து, மதுரை. என் தெய்வமா வந்திருக்கீங்க டாக்டர், அப்படி சொல்லாதீங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணி முடிச்சோன்னே நீங்களும் தெய்வம் ஆயிடுவீங்க. பா உத்யாதேவி, திருப்பூர். தலைவருக்கு கபடி விளையாட்டு தான் பிடிக்குமா, அதனால தானே காலை வாரி வாரி விடுறாங்க. CR Hariharan, Thiruvananthapuram.
அந்த வீட்டில் திருடினது கபாலி இல்லைன்னு எப்படி சொல்றீங்க? அவன் திருடி இருந்தா இத்தனை நேரம் மாமூல் நம்ம கைக்கு வந்திருக்குமே. யாழ் நிலா, காரைக்குடி. அடுத்தது மகா பெரியவர். மகா பெரியவர் வந்து மகாகாவ் அப்படிங்கிற இடத்துல இருக்கும் பொழுது திரு கிருஷ்ணன் அவருடைய ஃப்ரெண்டு ஜெயராமனோட பைக்கில் வந்து பெரியவாளை பார்ப்பாங்க. கிட்டத்தட்ட 57 கிலோமீட்டர் வருவாங்க. வரும்போது பெரியவா சொல்லியிருக்கா, வண்டியெல்லாம் வேகமாக ஓட்டக்கூடாது அப்படின்னு சொல்ல, அவங்க ரெண்டு பேருமே சரி பெரியவான்னு சொல்லிட்டு, நீங்கள் எங்கள் ஊருக்கு வரணும், தயவு செஞ்சு எங்கள் ஊருக்கு வரணும், 57 கிலோமீட்டருக்கு பரவாயில்ல கூப்பிடுறேன் வரேன் அப்படின்ட்டு கிளம்பிட்டார். 57 கிலோமீட்டர் நடந்து வரார். ஒரு இடத்துல தங்கிட்டு கிளம்பலாம் அப்படின்னு கிளம்பி வரார். அங்கேருந்து வந்து அந்த கிருஷ்ணன் இருக்கிற ஊர் வந்து 3 கிலோமீட்டர் தான். அந்த இடத்துல ஒரு இடத்துல நின்றுட்டார். இல்லை இங்கே இருக்கலாம், அன்னைக்கு சிவராத்திரி வேறு, இந்த ஊரில் சிவன் கோவிலே ஒன்றுமே கிடையாது, என்னத்துக்கு பெரியவா இங்கே தங்கிட்டான்னு எல்லாருக்கும் ஒரு இது அப்படின்னோடனே, என்ன கிருஷ்ணன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பெரியவா கேட்குறா. இல்லை பெரியவா, இன்னைக்கு சிவராத்திரி, இன்னும் 3 கிலோமீட்டரில் நம்ம ஊருக்கே போயிடலாம், அந்த ஊரில் தான் சிவன் கோயில் இருக்குது பெரியவா அப்படின்னு சொன்னோடனே, ஏன் இங்கே சிவன் கோயில் இல்லைன்னு யார் சொன்னது, இங்கே சிவன் இல்லைன்னு யார் சொன்னது அப்படின்னோடனே, பெரியவா அப்படின்னா இங்கே மண்ணை தோன்றவா யாராவது இருக்காளா அதனால தடத்தை பெரியவா சொல்லிட்டு அடுத்தது அப்படியே சிட்டா பறந்தாங்க, யாரையோ கூட்டின்னு வந்தாங்க. அங்கே இருக்க அப்படியே பெரியவா அந்த பக்கத்தில் இருந்த ஆஞ்சநேயர் கோவில் பக்கத்தில் ஒரு மணல் திட்டை காமிச்சு அந்த இடத்த தோண்டுங்க அப்படின்னாங்க. ஒரு 2, 2.5 அடி 3 அடி தோண்டினோடனே இனிமேல் இப்போ கடப்பாறையெல்லாம் வேண்டாம் அப்படின்ட்டு கையால் இப்படி தோன்றாங்க. அங்கே பார்த்தா அப்படியே ஒரு சிவலிங்கம், கிட்டத்தட்ட அவ்வளோ பெரிய சிவலிங்கம். எல்லாருக்கும் ஆச்சரியமான ஆச்சரியம். சிவராத்திரியில் சாட்சாத் சிவபிரானே அங்கே வந்திருக்கார். அதுவும் எப்படி 2 சிவபிரான், சந்திரசேகரர், அதுக்கப்புறம் சிவபிரான். அவ்வளோதான். அபிஷேக ஆராதனையெல்லாம் செஞ்சு அந்த இடத்துல சிவலிங்கத்துக்கு கோவில் கட்டப்பட்டது. மகா பெரியவா பண்ணின அதிசயங்களில் எவ்வளோ ஒன்றுன்னா அதில் இதுவும் ஒன்று. அந்த ஊருக்கு ஒரு சிவன் கோவில் கிடச்சிருக்கு. சிவன் கோயிலே இல்லை அப்படின்னு சொன்னாலும் யார் இல்லைன்னு சொன்னதுன்னு பெரியவா கேட்டிருக்கா. ஓகே, யாராவது என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசணுன்னா 9841023545 கூப்பிடுங்க. ட்ரஸ்ட்டுக்கு டொனேட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் mylapore.mla@gmail.com contact பண்ணுங்கள். ஓகே, மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
Chandrashekhara Isha Isha Sundareshwara.